பெண்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதான மிக முக்கியமான செய்தி இன்றைய தினம் வெளியாகி இருக்கிறது. அதன்படி இலங்கை வரலாற்றில் இதுவரை எந்த அரசாங்கத்தினாலும் நடைமுறைப்படுத்தப்படாத ஒரு விசேடமான விடயம் இந்த அரசாங்கத்தின் மூலமாக நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த விடயம் தொடர்பாகத்தான் இந்த காணொளி மூலமாக பார்க்க இருக்கின்றோம். அதன்படி இலங்கையினுடைய போக்குவரத்து சபைக்கு முதன்முறையாக பெண் நடத்துனர்கள் உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள். இதனுடைய முதற்கட்டமாக கொழும்பு மாவட்டத்தினுடைய மாகும்பர பல்நோக்கு போக்குவரத்து மத்திய நிலையத்தில் வைத்துதான் இருபது பெண்களுக்கான நியமன கடிதங்கள் வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றன.
நான் குலோத்துங்கன் டிலோஜி, தமிழில் இருந்து வாரேன். இலங்கை வரலாற்றில வந்து பெண் நடத்துனர்கள் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது ஒரு திருப்பு முனையாக அமையும். அத்துடன் இலங்கை அரசாங்கத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அமைச்சருக்கும் நன்றி, இலங்கை போக்குவரத்து அமைச்சருக்கும் நன்றியை தெரிவித்துக்.
இந்த சம்பவமானது இலங்கை பொது போக்குவரத்து துறையில் மிக முக்கியமான ஒரு மைல்கல்லாகத்தான் பார்க்கப்படுகின்றது. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், இதுவரை காலமும் பெண் நடத்துனர்கள் அல்லது பெண் சாரதிகள் என்ற ரீதியில் நீங்கள் அதிகமாக பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும். உத்தியோகபூர்வமாக அரச சேவையில், அதாவது அரசாங்க உத்தியோகமாக இந்த நியமன கடிதங்கள் வழங்கப்பட்டு இவ்விதமான எந்த விதமான நியமனங்களும் இதுவரை நியமிக்கப்படவில்லை. எனவே நிச்சயமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய அரசாங்கத்தில் இந்த நியமன கடிதங்கள் விசேடமாக பெண்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. இதன் அடிப்படையில் தான் இந்த விடயம் தற்போது இந்த பொது போக்குவரத்து துறை சார்பாக மிக முக்கியமான ஒரு மைல்கல்லை எட்டியிருக்கக்கூடிய விடயமாக மாறியிருக்கின்றது. இதன் காரணமாக இலங்கையில் பெண்களுக்கான வேலை வாய்ப்புகள் அதிகம் வழங்கப்படும் என்பதாகத்தான் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன்படி முதற்கட்டமாகத்தான் இந்த இருபது பெண்களுக்கான நியமன கடிதங்கள் வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இனிவரும் நாட்களில் ஏனைய மாவட்டங்களிலும் ஏனைய பகுதிகளில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் நிச்சயமாக இது தொழில்துறை சார்ந்து பெரியதளவில் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாகவும் மாறியிருக்கும். அநேகமாக நீங்கள் சில இடங்களில் அரிதாக பார்த்திருப்பீர்கள் பெண் சாரதிகள், அதாவது பெண் ஓட்டுநர்கள், அதே போல பெண் நடத்துனர்களை அரிதாக பார்த்திருப்பீர்கள். ஆனால் இங்கே இந்த விடயம் அரச சேவையில் அவர்கள் உள்வாங்கப்பட்டு உத்தியோகபூர்வமாக அதிகாரப்பூர்வமாக அவர்கள் ஒரு அரசாங்க உத்தியோகராக இணைக்கப்பட்டுதான் இந்த நியமன கடிதங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. எனவே நிச்சயமாக இது பெண்களுக்கு இலங்கையில் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாகத்தான் மாறியிருக்கின்றது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதன்படி இந்த அரசாங்கத்தினுடைய இந்த செயற்பாடு தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பது தொடர்பான விடயங்களை கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவித்துக் கொள்ளலாம். அதேபோல பெண்களுக்கான இந்த வாகன நடத்துனர்கள் தொடர்பான தொழில் வாய்ப்பு வழங்கப்படுதல் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவித்துக் கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் இந்த விடயத்தை முடிந்தளவு உங்களுடைய சமூக ஊடகங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் மற்றவர்களுக்கும் விழிப்புணர்வையும் அதே போல நன்மையையும் ஏற்படுத்துவதாக இருக்கும். காரணம், இவ்வாறான விடயங்கள் ஏனைய மாவட்டங்களுக்கு வருகின்ற பொழுது, விசேடமாக தமிழர் பகுதிகளுக்கும் வருகின்ற பொழுது எமது பெண்களும் இது தொடர்பான அனுபவமிக்க ஒருவராக மாறுகின்ற பட்சத்தில் அவர்களுக்கான வேலைவாய்ப்பு, தொழில்துறை, அதே நேரம் எதிர்காலம் என்பதும் பிரகாசமாக அமையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதுபோன்று தொடர்ச்சியான பயனுடைய செய்திகளை அறிந்து கொள்ள எங்களுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி உறவுகளே.